இன்னைக்குரிய டிவோஷன் ஏழையின் சிரிப்பில் இறைவன். சங்கீதம் 41:1. கரூர் நகரத்துல ஒரு முட்டு சந்துல கற்பகம் ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஹோட்டல்ல 10 பேர் மட்டும்தான் உட்கார்ந்து சாப்பிடுற முடிய அளவுக்கு ஒரு சின்ன ஹோட்டல். கற்பகம் ஹோட்டலுடைய ஓனர் பேரு கருப்புசாமி. அவரே அந்த கல்லாவையும் பார்த்து கொள்வார், உணவு பரிமாறுறதுன்னு எல்லா வேலைகளையும் அவரே செய்வார். சமையல் வேலைக்கு மட்டும் ஒரு மாஸ்டரை வச்சு கொண்டிருக்காரு. உணவின் சுவை மற்றும் குறைந்த விலை காரணமாக அந்த ஹோட்டல் எப்பயுமே கூட்டமாவே இருக்குமா. பணம் செலுத்தும் இடத்துல ஒரு ஸ்லேட் தொங்க விட்டிருப்பாராம். அதுல 4 இட்லி 1 டீ அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். யாராவது ஒருவர் ஹோட்டலுக்கு வந்து இட்லியும் டீயும் சாப்பிட்டு விட்டு பணம் கொடுக்காம அந்த ஓனர்கிட்ட இந்த ஸ்லேட்டை காட்டிட்டு போவாங்களாம். இதே போல காலை, மதியம், இரவுன்னு 3 வேளையும் எழுதி தொங்க விடுவாராம். அதே போல 3 வேளையிலும் பணம் செலுத்தாமலேயே சிலர் அந்த ஸ்லேட்டை காட்டிட்டு சாப்பிட்டுட்டு போவாங்களாம். ஒரு நாள்ல 20 பேருக்காவது அட்லீஸ்ட் பணம் தராமலேயே சாப்பிட்டு விட்டு செல்வது அந்த ஹோட்டல்ல வழக்கமா இருந்துச்சு. அந்த ஹோட்டலுக்கு புதிதா சாப்பிட ஒருவர் வராரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே பணம் கொடுப்பதற்காக கல்லால நின்றுட்டு இருக்கப்ப அந்த ஒருவர் அங்க பக்கத்துல வந்து சாப்பிட்டுட்டு அந்த ஸ்லேட்டை காட்டிட்டு போறத பாக்குறாரு. இவருக்கு ஒண்ணுமே புரியல. உடனே ஓனர் முகத்தை பார்த்தாரு. அதை புரிந்து கொண்ட ஓனர் என்ன விஷயம்னு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. இங்க வருகிற சிலர் வந்து சாப்பிடுறதுக்கு பணம் செலுத்தி விட்டு பசியோடு சாப்பிட பணம் இல்லாதவர்களுக்கும் சேர்த்து சம்டைம் பணம் என்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. அந்த பணத்துக்கு ஏற்றாற் போல நானு அந்த மெனுவை ஸ்லேட்ல எழுதி வைப்பேன். பசியோடு இருப்பவங்க சாப்பிட்டு விட்டு அந்த ஸ்லேட்டை காட்டிட்டு போயிருவாங்க. இது வாடிக்கையாக இங்க நடக்கிற ஒரு விஷயம். அப்படி யாரும் பணம் கொடுக்கலன்னா என் பங்குக்கு நானாவே ஒரு மெனுவை எழுதி போடுவேன். சில சமயங்கள்ல பிச்சை எடுக்கவும் தெரியாம பசி எடுத்தால் அதை சொல்லவும் தெரியாம சில பைத்தியக்காரர்கள் வந்து தெருவுல நடந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நானே உணவை பொட்டலம் போட்டு கொண்டு போய் கொடுப்பேன்னு அந்த கருப்புசாமி சொல்றாரு. இத கேட்ட உடனே அந்த நபர் தன் பாக்கெட்ல இருந்து 200 ரூபாவை எடுத்து கொடுத்து பசியோடு இருப்பவங்க யாருக்காவது உணவு கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. உடனே அவர் அந்த ஸ்லேட்ல மதியம் 3 மீல்ஸ் வந்து இன்னைக்கு இலவசம்னு ஒரு புன்னகையோடு எழுதி போடுறாரு. நம்மள அநேகர் தசம பாகம் கொடுக்கிறோம், ஆலயத்திற்காக உதாரணமாக கொடுக்கிறோம். சில சமயம் பெருமைக்காக ஆசீர்வாத தட்டை பல்லாயிரங்கள் கொடுத்து கூட வாங்குறோம். ஆனா என்னவோ ஏழைகளுக்கு கொடுப்பதுல மட்டும் நம்ம அப்படி நடந்து கொள்றது இல்ல. அதற்கு காரணம் என்னன்னா, ஆலயத்தின் காரியங்களுக்காக கொடுத்தா கர்த்தர் நம்மள 1000 மடங்கு ஆசீர்வதிப்பார். ஏழை விஷயத்துல அது ஒரு நஷ்டம்னு சில பேர் நினைக்கிறோம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார்னு நீதிமொழிகள்ல படிக்கிறோம். இப்படிப்பட்ட வசனத்தை நம்ம என்னைக்குமே மறந்து போக கூடாது. சிறுமைப்பட்டவர்களை எப்போதும் தாங்க உதவி செய்யும். ஆமேன்.